வாஷிங் மிஷின் இல்லாமல் கையில் துவைக்காமல் அழுக்கு தலையணையை க்ளீன் பண்ண ஒரே ஒரு குக்கர் போதுங்க. அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்ம தோசை ஊற்றிக்கிட்டு இருப்போங்க. ஒரு நாலஞ்சு தோசை ஊற்றுனதுக்கப்புறம் கல் ரொம்ப சூடாயிடுச்சுன்னா இந்த மாதிரி கல்லில் தோசை ஒட்டி பிடிச்சிக்கும். சில நேரம் தோசை கல்லில் சில பேர் சப்பாத்தி போட்டுருவாங்க. அந்த மாதிரி டைம்லையும் நமக்கு ஒழுங்காக தோசை வராது. இந்த மாதிரி தோசை பிஞ்சு பிஞ்சு தவாவில் ஒட்டிக்கிட்டு வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி நேரத்தில் தோசை கல்லை இம்மீடியட்டாக நம்ம தோசை ஊற்றி எடுக்கிறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்க. இப்போ இந்த கல் அடுப்பில் தாங்க இருக்குது. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணலை. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக உப்புத்தூள் போட்டுக்கோங்க. சால்ட்டு பவுடர் பண்ண சால்ட்டு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக நம்ம தோசைக்கு ஊற்றுற எண்ணெய் எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு இந்த மாதிரி பாதியாக வெட்டின வெங்காயத்தில் ஒரு ஃபோக் ஸ்பூன் குத்திட்டு நல்லா இந்த உப்பு கலந்த எண்ணெயை தவா ஃபுல்லாக தேய்ச்சி கொடுங்க. உப்பு போட்டிருக்கிறதுனால இந்த தவாவோட சூடு இம்மீடியட்டாக குறைஞ்சிடும். இது போல் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு நல்லா ஒரு ஈரமான துணி எடுத்துக்கோங்க. ஒரு காட்டன் துணியை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த பிழிஞ்சு எடுத்த துணியை இந்த தவா மேலே வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த தவாவை நம்ம தோசை ஊற்றினோன்னா தோசை நல்லா நைஸாக ஊற்ற வரும். எடுக்கிறதுக்கு திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தோசை நமக்கு பிஞ்சு போகாமலும் இருக்கும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு மூணு நாலு போல் மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலு அஞ்சு போல் கிராம்பையும் சேர்த்துக்கோங்க. இந்த மூணு பொருளையும் சேர்த்ததுக்கப்புறம் இந்த பேப்பரை நல்லா கவர் பண்ணிவிடுங்க. நல்லா இந்த மாதிரி மடித்து எடுத்துகிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிவிடுங்க, கலண்டு வராமல் இருக்க. இப்போ இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, மளிகை பொருட்கள் அரிசி பருப்பெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது சீக்கிரம் வண்டு புழு பூச்சி வரும். அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ண இந்த பொட்டலத்தை அரிசிக்குள்ளே பருப்புக்குள்ளே வச்சு விட்டுட்டிங்கன்னா நாள் கணக்கானாலும் உங்களுக்கு வண்டு புழு பூச்சி தொல்லை இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்ம மிக்சி ஜாரில் ஏதாவது நைஸான பவுடர் பண்ணக்கூடிய பொருட்கள் அரைக்கும் போது மிக்சி ஜாரோட உள்பகுதியில் ஈரம் இருக்கக்கூடாது. லேசாக ஈரம் இருந்தாலும் நம்ம தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறதா இருக்கும். நம்ம சாதாரணமாக துணி வச்சு தொடச்சா கூட அந்த பிளேடோட அடிப்பகுதியில் ஈரம் அவ்வளோ சீக்கிரம் காயாது. நமக்கு அவசரமாக மிக்சி ஜாரில் ஏதாவது பொடி பண்ணணும், பவுடர் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி டைமில் அந்த ஈரத்தை போக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி மிக்சி ஜாரை வெறுமனே நீங்கள் சுற்றி விடுங்க. இது போல் சுற்றி விடும்போது பிளேடோட அடிப்பகுதியில் இருக்க அந்த ஈரம் எல்லாமே நல்லா தெரிச்சிருங்க. இது வெளியில் நல்லா தெரிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு முறை நீங்கள் தொடச்சிட்டு மறுபடியும் இதே போல் ஒரு ரெண்டு முறை மிக்சி ஜாரை வெறுமனை பல்ஸ் மோடில் விட்டு விட்டு எடு அரைச்சி எடுங்க. இப்போ மிக்சி ஜாரோட பிளேடு அடிப்பகுதியில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்காது. சாதாரணமாக மிக்சி ஜார் வாஷ் பண்ண உடனே கூட நம்ம இது போல் செஞ்சு வச்சுட்டோன்னா பிளேடோட ஷார்ப்னஸும் போகாமல் இருக்கும். பிளேடோட அடிப்பகுதியில் நமக்கு துரு பிடிக்காமலும் இருக்குங்க. இது நீங்கள் செய்யும்போது மிக்சி ஜாரோட மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு செய்யுங்க. வீடியோவில் காட்டணுங்கிறதுக்காக நான் மிக்சி ஜாரை திறந்த நிலையில் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த டிப்பு, தேங்காயை நம்ம ஃப்ரிட்ஜில் கவிழ்த்து வச்சாலும் சில நேரம் தேங்காய் ட்ரையான மாதிரி ஆயிடுங்க. அப்படி ஆகாமல் இருக்க தேங்காயை உடச்ச உடனே கொஞ்சமாக அதில் எண்ணெயை பூசி விட்டுருங்க. எண்ணெய் பூசிட்டு நம்ம வெளியில் வச்சாலும் தேங்காய் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் தேங்காய் நமக்கு அப்போ உடச்ச மாதிரி நல்லா காஞ்சி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. முட்டை வேக வைக்கும்போது முட்டைகள் ஒன்றோட ஒன்று சில நேரம் இடித்து இடித்து உடைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, முட்டை சில நேரம் உள்ளே இருக்கிற அந்த மஞ்சள் கருவு எல்லாமே வெளியில் லீக் ஆகி அந்த முட்டையே வீணாக போயிடுங்க. முட்டை வேக வைக்கிறீங்கன்னா வேக வைக்கிறதுக்கு முன்னாடி முட்டையோட அந்த நடுப்பகுதியில் சின்னதாக இந்த மாதிரி ஊக்கு யூஸ் பண்ணி ஓட்டை போட்டுட்டு ஓட்டை போட்ட முட்டையை நீங்கள் தண்ணியில் வேக விடுங்க. இது போல் செய்கிறதுனால முட்டையோட உள்ளேருந்து எதுவும் லீக் ஆகாது. முட்டைகள் ஒன்றோட ஒன்று உரசுனாலும் முட்டை கொஞ்சம் கூட உடையாது. இது மட்டும் இல்லைங்க, நம்ம முட்டை ஓடு உடைக்கும் போது, அதாவது அந்த தோலை எடுக்கும் போதும் ரொம்ப ஈஸியாக கலண்டு வரும். தோல் உரிக்கும் போது முட்டை கூட சில நேரம் அந்த ஓடோட பிஞ்சு வரும். அப்படிலாம் வராமல் முழு முட்டையும் கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி முட்டையில் ஓட்டை போட்டு வேக வச்சு பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் சில நேரம் இந்த மாதிரி சிங்கில் தண்ணி போகாமல் நின்றுக்கும். இந்த மாதிரி தண்ணி போகாமல் நின்றுடுச்சுன்னா உடனே பிளம்பரை கூப்பிடாம இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஒரு வேஸ்டான கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில், தண்ணி பாட்டில் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலை நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கிற இடத்துல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாட்டிலோட அடிப்பகுதி மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். இது பார்க்க ஒரு டம்ளர் போல் இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கிற இந்த பாட்டில் யூஸ் பண்ணி இந்த சிங்கோட நடுப்பகுதியில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. நல்லா இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்து எடுத்து விடுங்க. நீங்கள் இது போல் எடுத்து எடுத்து விடும்போது உள்ள ஒரு நல்ல ஒரு ப்ரெஷர் கிடைக்குங்க. இதனால உள்ளே அடைச்சிருக்க அந்த அடைப்புகள் எல்லாம் கிளியர் ஆகி அந்த தண்ணியும் நமக்கு க்ளீனாக போயிடும். இது போல் நம்ம வாரம் ஒரு முறை செஞ்சாலே நம்ம சிங்க் பிளாக் ஆகாமல் இருக்குங்க. சிங்கில் தண்ணி ரொம்ப ஸ்லோவாக போகுதுனாலும் நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாம். இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழைக்காலம் குளிர்காலங்களில் பாத்ரூமோட ஈரம் அவ்வளோ சீக்கிரம் காயாது. பாத்ரூம் நமக்கு ட்ரையாக இருந்தால் தாங்க ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். பாத்ரூம் எப்பயும் நமக்கு ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு நல்ல நீளமாக இருக்கிற மாதிரி பேஸ்ட் ஒரு துண்டு போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம துணிகளுக்கு வாசனைக்கு போடக்கூடிய கம்ஃபர்ட் ஒரு ஒரு முடி அளவு சேர்த்துக்கோங்க. இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த லிக்விடை நம்ம பாத்ரூமோட டைல் ஏரியாவில் தெளித்து விட்டாலே போதுங்க. நம்ம டைலில் அழுக்கு இருந்தால் அந்த அழுக்கு பிசு பிசுப்பு எல்லாத்தையும் இந்த கோல்கேட் இந்த உப்பு நல்லாவே க்ளீன் பண்ணிடும். இதனால நம்ம டாய்லெட்டில் அழுக்கு இருக்காது. பொதுவாக அழுக்கு அந்த பிசு பிசுப்பு இல்லைனாலே ஈரம் குயிக்காக காஞ்சு போயிடும். நீங்கள் இந்த மாதிரி பாத்ரூமில் எல்லாரும் குளித்ததுக்கப்புறம் இந்த தண்ணியை நல்லா தெளிச்சுட்டு ஒரு க்ளீன் பண்ணுற ப்ரஷ் அப்படி இல்லைன்னா தொடப்பம் யூஸ் பண்ணி தேய்ச்சி விட்டாலே போதுங்க. உங்கள் பாத்ரூமில் இருக்க அந்த ஈரம் எல்லாமே குயிக்காக காஞ்சு போயிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை பாத்ரூமை க்ளீன் பண்ணி பாருங்கள். டைலில் உங்களுக்கு அழுக்கு பிசு பிசுப்பு எதுவும் இருக்காது. பாத்ரூமும் நமக்கு எப்பயும் ஈரம் இல்லாமல் நல்லா க்ளீனாகவும் ரொம்ப ஸ்மெல் இல்லாமலும் இருக்கும். இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மழைக்காலம் குளிர்காலத்தில் நம்ம யூஸ் பண்ணுற தலையணையில் ஒரு விதமான ஸ்மெல் இருக்குங்க. தலையணையோட உரையை மாற்றுவோம். ஆனால் தலையணையை நம்ம வாஷ் பண்ணுறது ரொம்ப அவசியம். வாஷிங் மிஷின் இல்லாமல் சோப்பு லிக்விட்னு எதுவும் போடாமல் தலையணையை ரொம்ப க்ளீனாக துவைக்கிறதுக்கு ஒரு மெத்தட் தான் இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் எத்தனை தலையணை இருந்தாலும் ரொம்ப நிமிஷத்தில் அந்த தலையணையை க்ளீன் பண்ணி முடிக்கலாங்க. அதுக்கு நமக்கு தேவை ஒரே ஒரு குக்கர் தான். இந்த மாதிரி தலையணை உரை போடுறதுக்கு முன்னாடி தலையணையை இது போல் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் உள்ள தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. வெறும் குக்கரை நீங்கள் இது போல் எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கரை அப்படியே கவிழ்த்து வைக்கணும். இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி திருப்பி வைங்க. இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் குக்கரோட மேலேருந்து இந்த மாதிரி புகையாக ஸ்டீம் வருங்க. இந்த ஸ்டீமை தான் நம்ம யூஸ் பண்ணி நம்ம தலையணையை க்ளீன் பண்ண போகிறோம். இந்த ஸ்டீமுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணுற, அதாவது அழுக்காக இருக்கிற எல்லா தலையணையும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வச்சு நல்லா ஹீட் பண்ணி எடுத்தீங்கன்னா தலையணை உள்ளே இருக்கிற பேட் ஸ்மெல்லு, கிருமி அப்படின்னு எல்லாமே போய் தலையணை க்ளீனாக பார்க்குறதுக்கு புதுசாக இருக்குங்க. தலையணையை நம்ம சோப்பு வச்சு வாஷ் பண்ணால் எப்படி இருக்குமோ அது போல் தலையணை நல்லா சுத்தமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு பக்கமாக கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மாற்றி மாற்றி வச்சு எடுத்தீங்கனாலே போதும், எல்லா தலையணையும் நிமிஷத்தில் க்ளீன் ஆகிடும். தலையணையை எப்படிடா க்ளீன் பண்ணுறதுன்னு யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணுங்கள். தலையணையும் க்ளீன் ஆகிடும். அதில் இருக்க பேட் ஸ்மெல் எல்லாம் போய் கிருமி தொற்று இல்லாமல் தலையணை ரொம்ப ஹைஜீனாக இருக்குங்க. தலையணையை மாதம் ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் இது போல் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்மளோட ஹேருக்கும் ரொம்ப நல்லது. நமக்கு தூங்கும் போதும் நல்ல தூக்கம் வருங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம குழந்தைங்க இந்த மாதிரி பிஸ்கட் எல்லாம் ஓப்பன் பண்ணி சாப்பிட்ருவாங்க. மீதி இருக்கிற கவரை அப்படியே ஓப்பன் பண்ணி வைக்கிறதுனால பிஸ்கட் நமுத்து போயிடும். இப்படி பிஸ்கட் நமுத்து போயிடுச்சுன்னா ஒன்றுமே இல்லை, தோசைக்கல்லை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஓட்டை போட்ட ஒரு வடிகட்டி மாதிரி இருந்த இருக்கிற பாத்திரம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிளேட் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை இதுக்கு மேலே வச்சுட்டு அதுக்கும் மேலே நமுத்து போன பிஸ்கட்டை வச்சு விட்டுருங்க. இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சா போதுங்க. உள்ளே இருக்கிற பிஸ்கட் நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா மொறு மொறுன்னு பழைய நிலைக்கு வந்துடும். பிஸ்கட் மட்டும் இல்லைங்க, நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற சிப்ஸு, பன்னு, ப்ரெட்டு எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் நம்ம அதை பழைய நிலைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக மாற்றி பயன்படுத்தலாம். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியா எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களோட ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.